ஆந்திராவில் எந்த ஊர்? நெல்லூர். நீங்கள் எந்த ஊர்? ನಮ್ದು ನೆಲ್ಲೂರ್ಪಾ. ನಿಮ್ದು என்ன ஊர்? யாது ஊர்? டாடி ஆமாம் தானே டாடி, கரெக்டா? ஜேகே சார், டேடிக்கு ஹாய் சொன்னீங்களா? சாப்பிட்டியா ஜேகே? இன்னைக்கு லீவா உனக்கு? I think leave தான். இருந்தாலும் நீ என்ன வெளியில் எங்கேயா போனியா போகலையா? ப்ரோக்ராம் இருக்கா இல்லையா? காற்று நல்லா அடிக்குது, வெயிலும் சூப்பராக இருக்குது. வானம் மூடி மூடி. ஓ, அவர் குண்டூரா இல்லை நெல்லூரா? ஹாய், நெல்லூரா நரிமா? நெல்லூரா? சுபாஷ். காற்று அடிக்குது, காற்று அடிக்குது. கீழே ஃபோன் నాకు முயடி பூண்டியா? ஹாய் ஆண்டிங். மரியாதையாக கமெண்ட் பண்ணுறா. டேஷுக்கு பிறந்த ஃபேக் ஐடி மவனே. அலெக்ஸ் இல்லைப்பா, நான் தமிழ்நாடு இல்லைப்பா, நான் ஆந்திராப்பா. ஏன்ப்பா? நெல்லூரில் இருக்க ஸ்ட்ரீட்டாப்பா? டாக்டர் விவேகானந்தா தெரு, நெல்லூர். பின்கோடு வேணுமாப்பா? 68ப்பா. டோர் நம்பர் தான் சொல்லணுமா? 44. வேறு எதாவது சொல்லணுமா? சாப்பிட்டேன் எடிட் பாய். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தம்பி? ஸ்பெஷலாக இன்னைக்கு? ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் இருக்க போகுது? வணக்கம். தூக்கம் வருது. ஓ, நீங்கள் இலங்கை. என்னது? ஓ ஆமாம், அது சொல்லணும்ல. கருப்பு கலர். வீட்டு மேலே காப்பி கலரு, வீட்டுக்குள்ள கருப்பு கலரு, கிச்சன் ஜன்னல் வெள்ளை கலரு, வெளியில் பார்த்தா மஞ்சள் கலரு, சைடை பார்த்தா சிகப்பு கலரு, மொத்தமாக சேர்ந்தா கலர்ஃபுல்லு. இல்லை டாடி? ஹாய் எல்லாருக்கும், ஹலோ, welcome. இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள். நாட்டுக்கு சுதந்திரம் கிடச்சிச்சு, இன்னும் எந்த பொண்ணுக்கும் சுதந்திரம் கிடைக்கல. இந்த கமெண்ட்ஸ் முதற்கொண்டு தப்பாக தான் பேசுகிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் அதுவும் கிடைக்கணும்னு கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன்.
போங்கடா டேஷ்க்கு பிறந்த டேஷு. போங்கடா டேய் போங்கடா. ரிப்பீட்டுடா ரிப்பீட்டு. பேட் கமெண்ட் போடுறவங்களுக்கு அது அப்படியே ரிப்பீட்டு. உன் அம்மா தான், உன் அக்கா தான், உன் தங்கை தான், நீ தான், உன் பொண்ணு தான், நீ தான்டா டேஷு. ஃபேக் ஐடி போடா. அன்டிங் தம்பி தேங்க்யூப்பா. அப்படி போடுங்க தண்டச்சோறு பிரதர், அப்படி தட்டி விடுங்க. போட்டா போட்டா போட்டா. ஃபேக் ஐடி மோகனே. ஆதார் கார்டை காமிக்கணுமா? அதெல்லாம் காமிக்க மாட்டேன். ஏன்னா ஆதார் கார்டில் பார்த்தா நான் மாதிரியே இருக்க மாட்டேன். அப்புறம் காமிச்சேன் நான் எங்கேயாச்சும் எதுக்காச்சும் ப்ரூஃப் கேட்கும்போது ஆதார் கார்டு எடுத்து போய் காட்டினேன்னா, யாரும்மா இது அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் சார் இது நம்புங்கன்னா, நம்ப முடியாது நம்ப முடியாது அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது?